Welcome back to our channel Tamil Traveler. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்திங்கன்னா நம்ம புது வீட்டோட ஹோம் டூர் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த கம்யூனிட்டி வந்து நம்ம ஜாயின் பண்ணது பார்த்திங்கன்னா சோங்னாங் யூஜிசெங் 2023 வந்து நம்ம இந்த கம்யூனிட்டியில் வந்து நம்ம குடியேறினோம். ஃபஸ்ட்டு நம்ம குடியேறினது பார்த்திங்கன்னா இந்த பில்டிங் தான். ஃபஸ்ட்டு பில்டிங்கு 15வது ஃப்ளோரு. இதுக்கு அடுத்தது நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோ போட்டது பார்த்திங்கன்னா இங்கே 6வது பில்டிங்கு 30வது ஃப்ளோரில் நம்ம போட்டிருந்தோம். அந்த வீடு வந்து விற்றுட்டாங்க, அந்த ஓனர் வந்து விற்றுட்டாங்க. அதனால் நம்ம இன்னொரு வீடு பார்க்க வேண்டியதாகிடுச்சு. ஸோ அதனால் நம்ம வேறு ஒரு பில்டிங் நம்ம மாற கிடையாது, வேறு கம்யூனிட்டி மாறல. இதே கம்யூனிட்டிலேயே பார்த்திங்கன்னா இங்கே 2வது பில்டிங்கு 15வது ஃப்ளோரில் நம்ம வீடு எடுத்திருக்கோம். ஸோ இன்றைக்கி நம்ம இந்த வீட்டோட ஹோம் டூர் தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம தங்கியிருந்த 2 வீடுமே பார்த்திங்கன்னா 2 பெட்ரூம் தான். இது நம்ம புதுசாக எடுத்திருக்கிறது 3 பெட்ரூம் எடுத்திருக்கோம். ஸோ வாங்க நம்ம வீடு ஹோம் டூர் பார்க்கலாம். இதோட இந்த புது வீட்டோட ஹோம் ரெண்ட்டு ப்ளஸ் அதுக்கப்புறமேட்டு இங்கே என்னென்ன ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க.
Hold me close till I get up. Time is barely on our side. I don't wanna waste what's left. The storms we chase.
3 பில்டிங்க்கு சென்டரில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பைக் செட் இருக்கும். இங்கே வந்து நம்ம பைக், எலக்ட்ரிக் பைக் எல்லாமே வந்து சார்ஜ் பண்ணிக்கலாம். சார்ஜ் பண்ணுறதும் பார்த்தீங்கன்னா அமௌண்ட்டு தான். ஒரு 4 ஆரம்பிக்க பண்ணோம் அப்படின்னா ஒரு ஸ்கூட்டி வந்து ஃபுல் சார்ஜ் பண்ணிக்கலாம். இங்கேயே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்டுக்கும் வந்து லெட்டர் பேட் வந்து லெட்டர் கொரியர் வந்தது அப்படின்னா இந்த இதில் போட்டு வச்சுட்டு போவாங்க. ப்ளஸ் பெரிய பெரிய கொரியர்லாம் வந்தது அப்படின்னா அது கம்யூனிட்டிக்கு வெளியவே இருக்கும் ஒரு பாக்ஸு, அந்த இதில் தான் போட்டு போவாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாம் வந்து பசும்பால் வாங்கினோம் அப்படின்னா அதுக்கு தனியாக வந்து ஒரு பாக்ஸ் வச்சுட்டு போவாங்க. இது நம்ம வீட்டுக்கான பாக்ஸு. ஃப்ளோர் பார்த்தீங்கன்னா 15வது ஃப்ளோரு. இந்த கம்யூனிட்டியில் இருக்க பில்டிங் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வீடே பார்த்தீங்கன்னா 1500 வீடு பக்கமாக இருக்குது. எல்லா வீடுமே வந்து இந்த மாதிரி பாஸ்வேர்ட் போட்டது தான் லாக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்கு முன்னாடி இருந்த வீட்டோட வந்து கொஞ்சம் பெரிய ஹாலு. இதில் வந்து ஒரே ஒரு ட்ராபேக் என்னன்னு பார்த்தீங்கன்னா சென்ட்ரலைஸ்டு ஏசி கிடையாது. இந்த மாதிரி ஒரு பெரிய ஏசி இங்கே இருக்கிறது மட்டும்தான் ஹாலுக்கு. இந்த சைடும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா பெருசாகவே இருக்குது. டைனிங் டேபிள் நம்ம அங்கே இருந்த சோஃபாவை எடுத்து நம்ம இங்கே போட்டுட்டோம். கிச்சனு.
இது பார்த்தீங்கன்னா கிச்சனு. கிச்சனுமே இங்கே வந்து ப்ராப்ளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பெரிய ஃப்ரிட்ஜு கிடையாது. அங்கே வந்து பெரிய ஃப்ரிட்ஜ் இருந்தது, இது வந்து சின்னது தான். கேஸ் அடுப்பு. கேஸ் அடுப்பு நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி இங்கே சைனாவில் முக்கால்வாசி எல்லா அப்பார்ட்மெண்ட்லேயுமே பார்த்தீங்கன்னா கேஸ் வந்து பைப் கனெக்ஷன் தான். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது நம்ம ஆன்லைனில் நம்ம வந்து பே பண்ணிடலாம், அலிபேல நம்ம பே பண்ணலாம். மந்த்லி வைஸ் பே பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு கேஸ் வந்து நிற்காது. இது ஹீட்டர். இங்கே வந்து எல்லா அப்பார்ட்மெண்ட்டும் எல்லா வீட்லேயுமே அது வந்து இருக்கும். நமக்கு வந்து வின்டர் டைம்லாம் வந்து கண்டிப்பாக இங்கே ஹாட் வாட்டர் இல்லாமல் இருக்கவே முடியாது. இது பார்த்தீங்கன்னா இந்த பில்டிங்கு நமக்கு முன்னாடியும் சரி பின்னாடியும் சரி எந்த ஒரு வீடுமே கிடையாது. ஃபுல்லாக வந்து இந்த அப்பார்ட்மெண்ட்டே வந்து பார்க்கலாம், இந்த கம்யூனிட்டியே வந்து ஃபுல்லாக பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி இருந்த வீட்லேயும் பார்த்தீங்கன்னா 47 இன்ச்சு சோனி டிவி இருந்தது. இது வந்து சோனி டிவி கிடையாது, TCL அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சைனீஸ் பிராண்டு அந்த டிவி தான். இதுவும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 45 to 47 inch TV தான் இது. இங்கே ஒரு சூப்பரான ஒரு பால்கனி. வாஷிங் மிஷினுமே பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஃப்ரண்ட் லோடு வாஷிங் மிஷின் இருந்தது. இது வந்து top load higher washing machine. இதுவும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து அதை விட இது வந்து காஸ்ட் கம்மி தான். இதுவும் வந்து அந்தளவுக்கு வந்து பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கல. இது பார்த்தீங்கன்னா துணி காய போடுறது. துணி காய போடுறது பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லாமே இந்த இதுதான் பட்டன்.
ரைட்.
இது அழுத்தினோம் அப்படின்னா மேலே போய்க்கும். இந்த இது அழுத்தினோம்னா கீழே. ஆப்போசிட் கம்யூனிட்டி பார்த்தீங்கன்னா அந்த இது வந்து புது கம்யூனிட்டி தான். பட் ஆனால் அந்த வீடு வந்து ஹால்லாம் அந்த அளவுக்கு பெருசு கிடையாது. ஹைவே தாங்க இங்கே செம பெருசுங்க. ஹைவே ரோடெல்லாம் வந்து சூப்பராக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க இங்கே சைனீஸ் கவர்மெண்ட்டு. நான் உங்களுக்கு தனியாக ஒரு வீடியோ போடுறேன் இங்கே சைனா ரோடை பற்றி, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மெயின் சுவிட்ச் போர்டு இங்கே தான் இருக்குது. அதையும் பாருங்கள் எவ்வளோ அழகாக ஃபோட்டோ ஃப்ரேம் வச்சு அதை மறைச்சிருக்காங்க. இதுதான் வந்து ஃபஸ்ட்டு பெட்ரூமு. இந்த ஃபஸ்ட்டு பெட்ரூமை தான் நம்ம வந்து எடிட்டிங் ரூமாக வந்து மாற்றிருக்கோம். ஸோ ஜஸ்ட் வந்து இது சின்னதாக இந்த இடத்துல மட்டும் எடிட்டிங் பண்ணுறதுக்கு. இங்கே வந்து சாமி ரூம்பு.
இதுக்கு அடுத்தது இங்கே 3 பெட்ரூமு, அதுக்கு அடுத்தது 2 பாத்ரூமு. ஒரு மாஸ்டர் பெட்ரூமில் வந்து அட்டாச்சு பாத்ரூமு. இது ஒரு பாத்ரூமு. இது பார்த்தீங்கன்னா இது ரெண்டாவது பெட்ரூமு. இந்த பெட்ரூமுக்கும் ஒரு ஏசி. வார்ட்ரோப் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த பெட்ரூமில் வந்து ஒரு வார்ட்ரோப் இல்லாமல் இருந்தது. அதுக்கப்புறமேட்டு ஹவுஸ் ஓனர்கிட்ட சொல்லி இந்த வார்ட்ரோப் வந்து கொடுத்தது. அந்த வீட்டை விட இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா கபோர்டு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இங்கே ப்ளஸ் ஒவ்வொரு பெட்ரூமில் கபோர்டு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இதுதாங்க மாஸ்டர் பெட்ரூமு. இந்த மாஸ்டர் பெட்ரூமில் இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் வச்சுருக்காங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஏசி, ப்ளஸ் நம்ம இந்த ஏசி வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த மீடியா ஃபேன் ஒன்று நம்ம ஒன்று ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தோம். இங்கேயும் வந்து ஒரு வார்ட்ராப்பு. அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூமில் இந்த பெட்டு வந்து சூப்பராக இருக்கும், பெரிய பெட்டாக இருக்கும். இது வந்து மாஸ்டர் பெட்ரூமில் அட்டாச்சு பாத்ரூமு. இது டாய்லெட் வந்து அந்த வீட்டில் இருந்ததோட இது கொஞ்சம் பெருசு தான். பட் குளிக்கிற இடம் மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்னதாக இருக்குது, ரொம்ப சின்னதாக இருக்குது. இந்த வீட்டோட வாடகை பார்த்தீங்கன்னா 2600 RMB. இதுக்கு முன்னாடி இருந்த வீட்டோட வாடகை பார்த்தீங்கன்னா 2500 RMB. 2500 RMB நம்ம ஊர் காசுல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 30,000 ரூபாய் வருது. இந்த வீட்டோட வாடகை பார்த்தீங்கன்னா ஒரு 2000 ரூபாய் அதிகம், 32,000 வருது. 32,000க்கு இந்த வீடு வந்து ஒர்த்தா இல்லையாங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் ரிலீவ் பண்ணுங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா TV plus furniture, bed, fridge எல்லாமே வந்துடும், இன்பில்டாகவே வந்துடும். இங்கே சைனாவில் நம்ம மேக்ஸிமம் எந்த வீட்டுக்கு போனாலுமே இது எல்லாமே சேர்ந்து தான் கொடுப்பாங்க அப்பார்ட்மெண்ட்டில். 2500 ரூபாய் ஆர்எம்பி, 2500 RMB அப்படிங்கிறது இங்கே சாங்ஷு, நாங்கள் இருக்கிறது பார்த்தீங்கன்னா சாங்ஷு ஏரியா. ஷாங்காய் சைட்லாம் போயிட்டோம் அப்படின்னா குறைஞ்சது பார்த்தீங்கன்னா 3500 RMB வரும். இதுக்கு முன்னாடி இருந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் நமக்கு செடி வைக்கவே விடலை, வெளியவே செடி வைக்க விடல. இங்கே எதனால் நம்ம வச்சுருக்கோம் அப்படின்னா இங்கே அதிகமாக ஆட்களே வந்து வரல. ஏன்னா இந்த ரெண்டு வீட்லேயுமே வந்து ஆளுங்க இன்னும் குடியேறவே இல்லை. இங்கே ஒவ்வொரு ஃப்ளோருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த ஃபயர் எக்ஸ்டிங்ஷர் பைப் ஒன்று இருக்குது. ப்ளஸ் வீட்டுக்குள்ளேயுமே பார்த்தீங்கன்னா அந்த ஃபயர் எக்ஸ்டிங்ஷர் இந்த கேன் வந்து வச்சுருப்பாங்க. குறைஞ்சது நம்ம வீட்டிலே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4 ஃபயர் எக்ஸ்டிங்ஷர் can இருக்குது. இங்கே பாருங்க, நமக்கு இங்கே 2 இருக்குது ஹாலில், கிச்சனில் ஒன்று இருக்குது, அதுக்கடுத்தது பெட்ரூம் சைடில் ஒன்று இருக்குது.
ஹலோ நீஹா,
你好。
hi. கிட்டத்தட்ட ஒரு 2.5 வருஷமாக பார்த்தீங்கன்னா நம்ம இதே அப்பார்ட்மெண்ட்லேயே தான் இருக்கோம். நம்ம நிறைய அப்பார்ட்மெண்ட் போய் பார்த்தோங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப கன்ஸ்ட்ரக்டடாக ரொம்ப கூட்ட நெரிசலாக இருக்க மாதிரி இருந்தது. அதனாலே வந்து அந்த அப்பார்ட்மெண்ட்லாம் எதுவுமே நமக்கு பிடிக்கல. அதனால தான் இந்த அப்பார்ட்மெண்ட்டே வந்து நம்ம திரும்ப திரும்ப 3 டைமும் வந்து இதே சூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இந்த ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு சூப்பரான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த இடத்துல வந்து சென்டர் ஏரியா பார்க் மாதிரி ரொம்ப பெருசாக இருக்குது. இந்த தண்ணியுமே பார்த்தீங்கன்னா 10 டேஸ்க்கு ஒருக்கா வந்து சேஞ்ச் பண்ணிடுவாங்க. இன்ஸ்பெக்ஷன் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா 2 மந்த்ஸுக்கு ஒருக்கா வந்து ஆளுங்க வந்துக்கிட்டே இருப்பாங்க. ரேண்டமாக வந்து ஏதோ ஒரு அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே போவாங்க. ப்ளஸ் வெளியுமே வந்து அப்பார்ட்மெண்ட்டுக்கு வெளியுமே வந்து கரெக்டாக எல்லாம் வச்சுருக்காங்களா, ஃபயர் எக்ஸ்டிங்ஷர் பைப்லாம் வந்து ஒர்க் ஆகுதா, தண்ணிலாம் வந்து கரெக்டாக வருதா அப்படின்ட்டு செக் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஏதாவது தண்ணி வரல, அந்த ஃபயர் எக்ஸ்டிங்ஷர் கேன்லாம் இல்லை அப்படின்னா ஃபைன் அமௌண்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். குழந்தைங்க விளையாடுற ஏரியா பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது ஒன்று, இந்த இடத்துல ஒரு பார்க் ஒன்று இருக்குது, அதுக்கடுத்து அந்த இடத்துல ஒன்று இருக்குது. குழந்தைங்களுக்கு விளையாடுற ஏரியா பார்த்தீங்கன்னா இது ஒன்று.
我们要不要去那个咱们要不要去趴进去，哥，在里面探索探索？去那边，去那边。
இன்னொரு ஸ்விம்மிங் பூலுன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குங்க. அந்த ஸ்விம்மிங் பூலாம் நான் வந்ததுலேருந்து இது வரைக்கும் வந்து சரி பண்ணி தண்ணி ஊற்றவே இல்லை. அதுக்கு பக்கத்தில் வந்து இன்னொரு ஸ்விம்மிங் பூல் இருக்குது. அதில் வந்து குழந்தைங்களுக்கு மட்டும் வந்து இந்த மாதிரி சம்மர் டைமில் வந்து தண்ணி ஊற்றி விடுவாங்க. சாயந்தரம் ஒரு 3 மணிக்கு மேலே, 3 மணிலேருந்து 6:30 மணி 7 மணி வரைக்கும் வந்து குழந்தைங்க விளையாண்டுட்டு இருப்பாங்க அதில். இதுதான் அங்கே பெரிய ஸ்விம்மிங் பூலு. பட் ஆனால் வந்து தண்ணியே இல்லை. 4 வருஷத்துக்கு முன்னாடி தண்ணி இருந்தது, எல்லாம் குளிச்சிட்டு இருந்தாங்க அப்படின்னாங்க. இப்போல்லாம் வந்து குழந்தைங்க விளையாடுற இடமா தான் இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா ரொம்ப எல்லாம் உடஞ்சி உடஞ்சி இருக்குது. ஆக்சுவலாக நம்ம இதுக்கு முன்னாடி இருந்த வீடு பார்த்தீங்கன்னா இந்த பில்டிங்கு. அந்த வீடு வந்து 2 BHK. அந்த ஓனர் பார்த்தீங்கன்னா ஹவுஸை வந்து விற்றுட்டாரு. விற்றது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2.5 கோடிக்கு, 2.5 கோடிக்கு அந்த ஹவுஸை வந்து விற்றுருக்காங்க. அதனால தான் நம்ம வேறு வீடு பார்க்குற மாதிரி ஆயிடுச்சு. வேறு வீடு பார்க்குறப்பே பார்த்தீங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட ஒரு 6-7 கம்யூனிட்டி பக்கமாக நம்ம போய் செக் பண்ணோம். இங்கெல்லாம் நியர்பை இருக்கிறதுல எந்த ஒரு கம்யூனிட்டிலையுமே வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து இங்கே சென்டரில் வந்து இவ்வளோ பெரிய பார்க் இருக்கிற மாதிரி வந்து எந்த ஒரு கம்யூனிட்டியுமே இல்லை. நிறைய கம்யூனிட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப கச்ச கச்ச கச்சன்னு அடைச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் இருந்தது.
இது பார்த்தீங்கன்னா தண்ணி எடுத்து விடுவாங்க. இங்கே வந்து டெய்லியுமே வந்து தண்ணி எடுத்து விடுவாங்க. இன்றைக்கி மழை பெஞ்சதுனால தண்ணி எடுத்து விடல. வெயில்லாம் ரொம்ப அடிச்சுது அப்படின்னா 3 மணிக்கு தண்ணி எடுத்து விட்ருவாங்க. குழந்தைங்கள்லாம் வந்து விளையாண்டுட்டு இருப்பாங்க. பேரண்ட்ஸும் கூட வருவாங்க. ப்ளஸ் இந்த நீச்சல் குளத்துக்குன்னு சொல்லிட்டு ஒரு செக்யூரிட்டி இங்கே இருப்பாங்க. அந்த செக்யூரிட்டியும் வந்து இங்கே ஃபுல்லாக வந்து செக் பண்ணிகிட்டு இருப்பார். ஃபுல்லாக இங்கே சிசிடிவி கேமரா பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் சிசிடிவி கேமராவாக தான் இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த இடத்துல ஒரு சிசிடிவி கேமரா, சுற்றி ஃபுல்லாக இங்கே அப்பார்ட்மெண்ட்டில் ஃபுல்லாக சுற்றி சிசிடிவி கேமரா, செக்யூரிட்டிஸு. இங்கே பாருங்க, இங்கே ஒரு சிசிடிவி கேமரா. எனக்கு தெரிஞ்சு நான் எல்லாமே கவர் பண்ணிட்டேங்க. இங்கே இருக்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நம்ம சைனா ட்ராவல் வீடியோஸ்லாம் பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்கை யூஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. இதுக்கு அடுத்தது உங்களை ஒரு சூப்பரான வீடியோவில் நான் சந்திக்கிறேன்.